தமிழர் பாரம்பரிய சிலம்பக்கலையை கேலோ இந்திய விளையாட்டு துவக்க விழாவில் அரங்கேற்றிய கோவையைச் சேர்ந்த நேதாஜி அகாடமி குழுவினருக்கு மதுரை முத்தமிழ் நாட்டுப்புறக் கலைகள் ஆராய்ச்சி நிறுவனம் இளம் சாதனையாளர் விருது வழங்கி கவுரவிப்பு கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டி துவக்க விழாவில் கோவை அரசூர் பகுதியைச் சேர்ந்த நேதாஜி சிலம்பம் அகாடமியைச் சேர்ந்த சிலம்பம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் தமிழ் பாரம்பரிய சிலம்பக்கலையை அனைவரின் முன்பாக செய்தனர் நேதாஜி சிலம்பம் அகாடமியின் நிறுவனர் ஆசான் பால்பாண்டி தலைமையில் செய்த இந்த சிலம்பாட்டம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்பட அளவில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது இந்நிலையில் இந்த குழுவினரை கௌரவிக்கும் விதமாக மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக இளம் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது தலைமை ஆசான் பால்பாண்டி உள்பட குழுவில் இடம்பெற்ற அறுபத்தி எட்டு வீர வீராங்கனைகளுக்கும் இளம் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது அனைவருக்கு வணக்கம் என்னுடைய பேர் பால் பண்ணிங்க நான் கோவை மாவட்டத்தில் அரசூர் தென்னமலை பகுதியில் கடந்த இருபது வருஷமாக கராத்தே சிலம்பம் கலரி என்ற கலைகள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குழந்தைக்கு மேலே எடுத்து கொடுத்துட்ருக்குறேன் ஜனவரியில் பார்த்தீங்கன்னா பிரதமர் முன்னாலையில் பிரதமர் முதலமைச்சர் முன்னாலையில் கல்வித்து விளையாட்டுத்துறை அமைச்சர் முன்னாளியில் சிலம்பம் வந்து நம்முடைய தமிழ்டைய பாரம்பரிய கலையில் நம்ம குழந்தைகள் அத்தனை அத்தனை கலைகளும் கராத்தே சிலம்பம் யோகா டபுள் ஸ்டிக் மான் கொம்பு கேடயம் இதெல்லாம் அனைத்து கலைகளும் கற்றுக் கொடுத்து வந்தோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிருந்தோம் இப்போ இளம் சாதனையாளர் விருதுன்னு சொல்லிட்டு மதுரை நாட்டுப்புற கலைக்குழு சங்கத்திலேருந்து நம்ம குழந்தைகளுக்கு இளம் சாதனையாளர் விருது அவார்டு கொடுத்துருக்குறாங்க த்துக்கும் வணக்கம் என் பேர் வந்து மகாலட்சுமி நான் கராத்தே சிலம்பம் வந்துட்டு ஆறு வருஷமா கத்துட்டு இப்போ ஜான்வரி மந்த் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்துட்டு ஒரு ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லாத்தையும் வந்து சென்னைக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க எங்களுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு அது நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் போயிட்டு புதுசா மான் கொம்புன்னு சொல்லி அங்கே போய் கற்றுக்கிட்டேன் அங்கே வந்துட்டு ஆறு நாள் வந்துட்டு அங்கே அது பொங்கல் டைமு ஃபெஸ்டிவல் டைம் வந்துட்டு எல்லாரும் வீட்டில் தான் அப்படியே ஜாலியாக இருப்பாங்க நாங்கள் பேரண்ட்ஸை விட்டு அங்கே போய் ஆறு நாள் வந்துட்டு நிறையா புது விஷயங்கள் கற்றுக்கிட்டோம் புதுசாக நிறைய பேரை பார்த்தோம் கோச்சஸ்லாம் வந்துட்டு நிறைய பேத்துக்கிட்ட பேசி இப்படி இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கற்றுக்கிட்டோம் அதுக்காண்டி வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வந்து இளம் சாதனையாளர் விருது மதுரையில இருந்துட்டு அதுக்கு அந்த நாங்கள் கேலோ இந்தியா போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை அங்கீகரிச்சு இன்னைக்கு புதுசா வந்துட்டு அந்த விருது வந்து தந்திருக்காங்க அதை வாங்கறதுக்காண்டி இன்னைக்கு வந்திருக்கோம் எங்களுக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு தேங்க்யூ அந்த வாய்ப்புக்கு அந்த குமார் எங்கள் மாஸ்டர் பால்பாண்டி பாண்டி தென்மலத்துல கிளாஸ் எடுத்துட்டு வராரு நாங்கள் ஜனவரி மாசம் வந்து கேலோ இந்தியா கேலோ இந்தியா தோக்கிறதுக்காக சென்னை போயிருந்தோம் அங்கே ஒரு அஞ்சு நாள் ப்ராக்டிஸ் பண்ணோம் அஞ்சு நாள் ஃபுட்டு அப்புறம் அங்கே போகிறதுக்கான எல்லா செலவும் மாஸ்டருக்கு பா மாஸ்டர் பார்த்துக்கிட்டாரு அப்போ ஒரு அஞ்சு நாள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கிற விட அங்கே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு அஞ்சு நாள் முடிச்சுட்டு ஆறாவது நாள் பிரதமர் வந்திருந்தார் அப்புறம் முதலமைச்சர் வந்திருந்தார் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்திருந்தார் அவங்க முன்னாடி நாங்கள் வந்து சிலம்பம் சிலம்பம் ஆண்கொம்பு களரி அப்புறம் வாழ்வீச்சு டபுள் ஸ்டார் இதெல்லாம் செஞ்சு காட்டினோம் நம்ம பசங்க எப்படி அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு அன்னைக்கு பண்ணும்போது ஏன்னா அஞ்சு நாளுங்கிற போது அவங்க பேரண்ட்ஸ் விட்டு வந்திருக்கணும் அஞ்சு நாள் போய் பார்க்கறதுக்கான இதெல்லாம் இல்லை மற்றபடி விழுப்புரம் திரு திருவண்ணாமலை அங்கேருந்துலாம் வந்துருந்தாங்க பசங்க அவங்களும் நல்லா சுற்றி காத்தினாங்க நாங்களும் எங்களோட திறமையை நல்லா செஞ்சு காமிச்சுட்டு வந்தோம் இங்கே கேலோ இண்டியா போயிட்டு தோக்குவிழாக்கு போயிட்டு வந்ததுனால இப்போ மதுரையிலேருந்து மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலை அகாடமி சார்பாக எங்களுக்கு வந்து இளம் சாதனையாளர் விருது வந்து வழங்குறாங்க அது அதை வாங்குறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம் எங்கள் நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருக்கோம் எங்கள் கலையை ஒரு அங்கீகாரமாக கொண்டு எங்களோட சர்டிஃபிகேட்டையும் கொண்டு ஏதாச்சும் ஸ்கூ ஸ்கூல் காலேஜ் அந்த மாதிரி இடத்துல வந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஸ்கூல் ஃபீஸு இல்லை காலேஜ் ஃபீஸு அது மாதிரி எதுவும் கம்மி பண்ணாலோ இல்லை அது ஒரு அங்கீகாரமாக கொடுத்து எங்களுக்கு அந்த ஃபீஸ் இல்லாமல் பண்ணாலோ எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்